ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் லக்ஷ்மி. காமேஷ் சீக்கிரம் இங்கே வாப்பா என்று தன் அம்மா லக்ஷ்மியின் குரல் கேட்டு மாடியிலிருந்து இறங்கி வந்து அம்மா அருகில் சோஃபாவில் அமர்ந்தான் காமேஷ். என்னம்மா அவசரமாக கூப்பிட்ட? உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்பேன், ஒளிவு மறைவு இல்லாமல் பதில் சொல்லணும் என்றாள் லக்ஷ்மி கண்டிப்புடன். ஏம்மா இது வரைக்கும் நான் ஏதாச்சும் உன்கிட்ட மறைச்சிருக்கேனா? யாரையாவது லவ் பண்ணுறியா? அம்மா கிட்ட மறைக்காம சொல்லுப்பா என பட்டென்று கேட்டுவிட்டாள். என்னம்மா இப்படி கேட்டுட்ட? நான் ஒரு ஓட்ட வாயேன், எல்லாத்தையும் உளறி கொட்டுவேன், காதலை போய் மறைப்பேனா? அதெல்லாம் இல்லை. பின்ன ஏன் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிற? வாழ்க்கையில் நல்லா செட்டில் ஆகிட்டு பிறகு செய்யலாம்னு தான் லேட் பண்ணுறேம்மா என்றான் காமேஷ். ஏன்பா நல்ல சம்பளம், நல்ல உத்தியோகம், சொந்த வீடு எல்லாம் இருக்குது, இதுக்கு மேலே செட்டில் ஆக என்ன இருக்குது? இந்த வாரம் ப்ரமோஷன் கிடைக்குமா? இன்னும் சம்பளம் உயரும், நல்ல கிரேடு கிடைக்கும், இனி நீங்கள் பொண்ணு பாருங்க என்றான். சொன்னதுதான் தாமதம். பொண்ணு உனக்கு எப்படிப்பா இருக்கணும் என்று கேட்டாள் உற்சாகமாக. உங்களை மாதிரி, உங்கள் குணம் மாதிரி பொண்டாட்டி வேணும். அப்பா உங்ககிட்ட நடந்துக்கிற மாதிரி நானும் என் பொண்டாட்டி கிட்ட நடந்துக்குவேன். நீங்கள் வாழும் வாழ்க்கை எனக்கு பிடிச்சிருக்குமா, ஏன் பொறாமையாக கூட இருக்கு. எந்த வம்பு தும்புக்கும் போகாம அக்காவையும் தங்கச்சியும் அவங்க மாப்பிள்ளைகளையும் நன்கு கவனித்து வாழ்க்கையை சுகமாக நடத்திட்டு இருக்கீங்கம்மா. இந்த மாதிரி தான் எனக்கும் ஒரு பெண் தேவை என்று அம்மாவை புகழ்ந்தான் காமேஷ். உருகி போனா லக்ஷ்மி. அதன்பின் பெண் தேடும் படலத்தில் சுறுசுறுப்பாக இறங்கினாள் லக்ஷ்மி. லக்ஷ்மிக்கு 50 வயது, 2 மகள் ஒரு மகன். கணவர் நாராயணனுக்கு 60 வயது, ஆசிரியர் பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர். லக்ஷ்மி நாராயணன் குடும்பத்தில் லக்ஷ்மியின் ஆதிக்கம்தான். கணவர், மகள், மருமகன்கள் என அனைவரும் அவளது அன்பிற்கும் ஆளுமைக்கும் அடங்கி போயினர். திருமண தகவல் மையம், தரகர், உறவினர் மற்றும் பேப்பர் விளம்பரம் என பல வழிகளில் காமேஷுக்கு பெண் தேடினாள். இறுதியில் தரகர் மூலம் சில மணமகள் படங்களை வாங்கி வைத்து கொண்டாள். ஞாயிற்றுக்கிழமை ஹாலில் சோஃபாவில் அமர்ந்து மகனை எதிர்பார்த்திருந்தாள் லக்ஷ்மி. சிறிது நேரத்தில் வீட்டிற்குள் நுழைந்த காமேஷ் கையில் சில பேப்பர் கட்டுடன் அம்மாவின் அருகில் அமர்ந்தான். காமேஷ், இந்த படங்களை பாரு என்று புகைப்படங்களை கொடுத்தவள், எந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொல்லுப்பா என்றாள். நான் ஏமா பார்க்கணும், நீ பார்த்து எந்த பெண்ணை தேர்ந்தெடுத்தாலும் எனக்கு சம்மதம்தான், முதல்ல இதை பாருமா என்று சொல்லிவிட்டு பிளான் வரைபடத்தை வரிசையாக காண்பித்தான். அம்மா, இதில் எந்த பிளாட் நல்லா இருக்கு, ஒன்றை செலக்ட் பண்ணு என்றான் காமேஷ். என்னடா இது பிளாட் வீடுன்னு சொல்கிற, புரியாம கேட்டாள் லக்ஷ்மி. அம்மா, எனக்கு வீட்டு லோன் வங்கியில் சாங்ஷன் ஆகியிருக்கு, என் பேரில் சொந்தமாக வீடு வாங்குறேம்மா என்று சந்தோஷமாக சொன்னான். இப்போ எதுக்கு வீடு? தாத்தா கிட்ட ஒரு வீடு இருக்கு, அப்பாவுக்கும் சொந்தமாக ஒரு வீடு இருக்கும்போது நீ ஏன் வீணா வாங்குற? சிறிது கண்டிப்புடன் கேட்டாள் லக்ஷ்மி. தாத்தாவுக்கு சொந்த வீடு, அப்பாவுக்கு சொந்த வீடு, எனக்கு மட்டும் சொந்த வீடு வேண்டாமா? அந்த 2 வீடும் உனக்குத்தானே சொந்தம். யாரு சொன்னா? தாத்தா 2 பெண்ணுக்கும் கொடுத்தது போக மீதியை அப்பாவுக்கும், அப்பா தன் 2 பெண்ணுக்கும் கொடுத்தது போக மீதியை எனக்கும் தருவார். ஆனால் நீங்களே தாத்தா வீட்டை வேணாம்னு சொல்லி அப்பாவை சொந்தமாக வீடு வாங்க வச்சு தனி கொடுத்தனம் வந்து சுதந்திரமாக வாழ்றீங்க. அது மாதிரி தாம்மா ஏன் பொண்டாட்டியும் கேட்பா.
அதனால தான் முன்கூட்டியே எல்லா ஏற்பாடும் செய்கிறேன் என்றான் காமேஷ். அப்ப நீ கல்யாணம் பண்ணி தனி கொடுத்தனம் போயிடுவியா? எங்க நிலைமை என்னடா? குரல் கம்ம கேட்டாள் லக்ஷ்மி. அம்மா, நீங்களும் அப்பாவும் எப்படியோ அப்படிதானம்மா நானும் என் மனைவியும் வாழணும் என்றான். என்னங்க இங்கே வாங்களேன், உங்க பையன் என்ன சொல்றான்னு கேளுங்க. பஞ்சாயத்துக்கு கணவரை கூப்பிட்டாள் லக்ஷ்மி. பேப்பர் படித்து கொண்டிருந்த நாராயணன், நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன், அவன் சொல்றது சரிதானடி என்று தைரியமாக எதிர்பதில் கொடுத்தார். என்னங்க இப்படி சொல்றீங்க? கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கி திருமணம் பண்ணி கொடுத்தா தனி கொடுத்தனம் போக பிளான் பண்றானே, பரிதாபமாக கேட்டார் லக்ஷ்மி. நான் செய்ததை அவனும் பண்றான், வாழையடி வாழையா நடக்கிற விஷயம்தானே என்று சொல்லி மறைமுகமாக குத்தி காண்பித்தார் நாராயணன். இல்லை, நான் சம்மதிக்க மாட்டேன். ஐயோ என்று கத்த ஆரம்பித்தவள் தொடர்ந்து, உங்க அம்மாவும் உங்க அக்கா தங்கச்சியும் செய்த கொடுமையை தாங்காம தானே நாம வெளியே வந்தோம் என்றாள். உடனே குறுக்கிட்டு, இதே மாதிரி நீங்களும் என் அக்கா தங்கச்சியும் சேர்ந்து என் பொண்டாட்டிக்கு இடைஞ்சல் செய்யக்கூடாதுங்கிற முன்னெச்சரிக்கையால தான் இப்படி ஏற்பாடு பண்றேன் என்று விளக்கம் சொன்னான் காமேஷ். காமேஷ், வேற வழி இல்லையாப்பா என்று கெஞ்சலாக கேட்டாள் லக்ஷ்மி. ஒரு வழி இருக்குமா, ஆனா அதை சொன்னா நீங்க செய்ய மாட்டீங்களே என்று நிறுத்தினான் காமேஷ். சொல்லுப்பா சொல்லு, கண்டிப்பா செய்றேன். மகனின் கையை பிடித்து கெஞ்சினாள் லக்ஷ்மி. அம்மா, முதல்ல நீங்க ஒரு நல்ல மருமகளா நடந்துக்கணும். அப்பதான் நீங்க நல்ல மாமியாரா இருக்க முடியும். உங்களுக்கும் உங்களை மாதிரி நல்ல மருமகள் கிடைப்பாள் என்று புதிர் போட்டான். இந்த வயசுல நான் இனி நல்ல மருமகளை எப்படிப்பா நடக்க முடியும்? ஊர்ல தாத்தா பாட்டி அவ்வளோ பெரிய வீட்டில் தனியா யார் உதவியும் இல்லாம நோயோட அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. அத்தைகளும் அவர் பையனான அப்பாவும் மருமகளான நீங்களும் ஜாலியா இருக்கீங்க. நாங்க ஏன் உங்களை பார்க்கணும்? சொத்தும் வேணாம் ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. அதனால இப்போ நீங்க தாத்தா பாட்டியை அங்கே போய் கவனிச்சாலும் சரி, இல்லை இங்கே அழைத்து வந்து கவனிச்சாலும் சரி, என் அப்பாவுக்கு நல்ல பேரை வாங்கித்தாங்க. அப்பதான் என் மனைவியும் எனக்கு நல்ல பேரை வாங்கி தருவா என்று கண் கலங்க சொல்லிவிட்டு தன் அறைக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டான். ஸ்தம்பித்து நின்று விட்டாள் லக்ஷ்மி. சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு பாலமுருகன் ஔவையாரை கேட்டு கர்வத்தை அடக்கியது போல, புத்தருக்கு போதி மரத்தடியில ஞானம் கிடைத்தது போல மகன் காமேஷ் மூலம் லக்ஷ்மிக்கு ஞானம் பிறந்தது. அடுத்த நாள் கணவரை அழைத்து கொண்டு மாமனார் ஊரை நோக்கி புறப்பட்டு விட்டாள் லக்ஷ்மி.